திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் தங்கள் தந்தைக்கு மகன் மற்றும் மகள்கள் இணைந்து மிக பிரம்மாண்டமாக தொண்ணூறாவது பிறந்த நாளை கொண்டாடி அசத்தி உள்ளனர். ஆவடி கொள்ளுமேடு பகுதியைச் சேர்ந்தவர் கணேசன். இவரது தந்தை ஏழுமலை ஆங்கிலேயர் காலத்தில் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு தர்மகர்த்தாவாக இருந்துள்ளார். நாடு சுதந்திரம் பெற்ற பின் நடைபெற்ற அனைத்து உள்ளாட்சி தேர்தலிலும் நின்று வெற்றி பெற்று தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பது வருடம் இவரும் இவரது வாரிசுகளும் பதவி வகித்து வந்துள்ளனர். இவருக்கு ஒரு மகன், ஐந்து மகள்கள் உள்ளனர். இந்த நிலையில் கணேசனுக்கு அவரது குடும்பத்தினர் தொண்ணூறாவது பிறந்த நாளை ஊரே ஆச்சரியப்படும் வகையில் கொண்டாடியுள்ளனர். அதன்படி தந்தைக்கு புத்தாடை அணிவித்து குதிரை வண்டியில் மயிலாட்டம், ஒயிலாட்டம் என மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக பிறந்தநாள் விழா அரங்கிற்கு அழைத்து வந்து கேக் வெட்டி சிறப்பித்தனர். மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற இந்த விழாவில் ஐநூறு கிலோ மட்டன் பிரியாணி, இருநூறு கிலோ சிக்கன், ஆட்டுக்கால் பாயா குழம்பு என தடபுடலாக விருந்து பரிமாறப்பட்டது. மேலும் மறைந்த தனது தாயை ஏ ஐ தொழில்நுட்பம் மூலம் தத்ரூபமாக உருவாக்கி வாழ்த்து கூறுவது போல் மகன் ஏற்பாடு செய்திருந்தார். இதனைக் கண்டு தந்தை கணேசன் கண் கலங்கியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.